நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
கஸ்டமர் பார்க்கிங் சைடில் தான் இருக்குது. ஃபோர் தௌசண்ட்லேருந்து உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட பைக்ஸ் இருக்குது.
அப்படியேமா சூப்பர்.
மைலேஜ் டுவெண்ட்டி ஃபோர் தாராளமாக கிடைக்கும் உங்களுக்கு.
ஓ,
ஒன் மந்த் ஆகுது, வெறும் தௌசண்ட் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரெடி கேஷாக எடுத்த வண்டி, புது வண்டி. ஸ்டோரூமில் இந்த ஆன் ரோடு பிரைஸ் Maruti eight hundred அல்டோவெல்லாம் தூக்கி சாப்பிட்ற அந்த வண்டி.
வண்டியை பார்த்தா ஆல்டோக்கு ஈக்குவலா இருக்கு, அந்த மாதிரி இருக்கு.
Original paint, original glass, ரீப்ளேஸ்மெண்ட்டே ஆகாத வண்டி.
super.
Diesel vehicle, full option வண்டி வந்துடும் உங்களுக்கு.
diesel
அலாய் வீல், பேக் வைபரு எல்லாமே வந்துடும்.
ஓகே, எல்லாமே வந்துடும்.
ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். ஸ்டோரூமில் போய் கேட்டால் கூட புக்கிங் பண்ணி அந்த வண்டியெல்லாம் எடுக்கணும்.
கண்டிப்பா.
அப்புறம் ஐ டுவெண்ட்டி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது.
ஐ டுவெண்ட்டி
டீசல் வெஹிக்கிள், ஒரே ஓனர்.
இல்ல.
நம்மக்கிட்ட கிளாசிக் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபால இருந்து இருக்குது இப்போதைக்கு.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோவில் நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஸோ பாபு மோட்டார்ஸ்ல தான் இருக்கோம். இங்க பார்த்தீங்க அப்படின்னா பைக்ஸ் எல்லாமே வந்து நிறைய பைக்ஸ் எல்லாமே வந்து அவைலபிளா இருக்கு. அதே மாதிரி கார்ஸும் யூஸ்டு கார்ஸும் நிறைய கார்ஸ் வந்து அவைலபிளா இருக்கு. எல்லாமே பட்ஜெட் ரேஞ்சில் இருக்கும். அதே மாதிரி வண்டி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா குவாலிட்டியா வந்து சேல் பண்ணிட்டு இருக்காங்க. லொகேஷன் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து நம்மளோட விஜய் அண்ணா வந்து இருக்காங்க. அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேனே, சொல்லுங்கள்.
எப்படி போயிட்டு இருக்குண்ணா பிசினஸ்லாம்?
ஜம்முன்னு போய்கிட்டு இருக்கு, நல்லபடியாக போய்கிட்டு இருக்கு.
சூப்பர்ண்ணா. இப்போ என்ன மாதிரி வண்டிகள்லாம் எடுத்திருக்கீங்க?
நம்மக்கிட்ட டூ வீலரு பைக்ஸ் இருக்குது, ஸ்கூட்டர்ஸ் இருக்குது, கார்ஸ் நிறையா இருக்குது.
ஓகே,
ஃபைவ் சீட்ரு, செவன் சீட்ரு எல்லா வெஹிக்கிளும் இருக்குது.
எல்லா டைப் ஆஃப் காருமே இருக்கு.
எல்லா டைப் ஆஃப் வெஹிக்கிள் இருக்குது.
லொக்கேஷன் கரெக்டாக பாபு மோட்டார்ஸ் வந்து எங்க லொக்கேட் ஆயிருக்கு?
பாபு மோட்டார்ஸ் வந்து கரெக்டாக நம்ம கோயில்பட்டியிலேருந்து எட்டயபுரம் போகிறதுல மெயின் ரோடு, ரோடு மேட்டு மேலேயே இருக்குது.
மெயின் ரோட்லே. ஓகே, தெற்கு திட்டங்குளம் கரெக்டா.
நீங்கள் நீங்கள் தெற்கு திட்டாங்குளம் லொக்கேஷனில்.
இப்போ ஒரு ஒரு வண்டியாக நம்ம செப்பரேட்டாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆனால் ஃபைனான்ஸ்னு வரும்போது நம்ம ஃபைனான்ஸ் எப்படின்னா அரேஞ்ச்லாம் பண்ணி கொடுக்கலாம்
ஃபைனான்ஸ் உங்களுக்கு எந்த ஏரியானாலும் நம்ம ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
பண்ணி கொடுக்கலாம். இப்போ low பட்ஜெட் வண்டிகள் நிறையா இருக்கு இல்லையா?
pure own board மட்டும் தான் நம்ம பண்ணுறோம்.
லோ பட்ஜெட் வண்டிகளுக்கு எப்படி வெளியெல்லாம் ஃபைனான்ஸ் பண்ண முடியுமா?
லோ பட்ஜெட் வண்டிக்கு மேக்ஸிமம் நம்ம வெளியே பண்ணுற அளவுக்கு எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஆமாம்,
ஓகே, ஒவ்வொரு வண்டியாக ஸ்பெசிஃபிக்காக ஒன்று ஒன்றா பார்த்து தெரிஞ்சுக்கலாமா?
வாங்க பாருங்கள்.
வாங்க வீடியோக்குள்ளே போவோம். ஃபஸ்ட்டாக பார்க்குற வண்டி தான்
இது ஹோண்டா அக்கார்டு ரெண்டாயிரத்தி எட்டு மாடலு, பெட்ரோல் வெஹிக்கிள்.
பெட்ரோலா டீசலாண்ணா?
உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் வந்துடும்.
ஓகேண்ணா, எஃப்சி இன்சூரன்ஸ்
எஃப்சி நாலு இயர் கரண்டில் இருக்குது, இன்சூரன்ஸ் கரண்டில் இருக்குது, நாலு டயர் நியூ கண்டிஷன் தான்.
ரேட் என்ன சொல்கிறோம்?
இன்டீரியல் பெயிண்ட் எல்லாமே வந்து பக்காவாக இருக்கும்.
ஓகே,
கஸ்டமர் பார்க்கிங் சைடில் தான் இருக்குது. த்ரீ லேக்ஸ் கோட் பண்ணுறாங்க. உங்களுக்கு என்ன ரேட் வேணும் பாருங்கள், நம்ம பேசி டேரெக்டாக பார்த்து கொடுக்குறோம்.
ஸோ இதோட ஃபோட்டோஸ் டீட்டெயில்ஸ் ஏன்னா டைம் ஆயிடுச்சுங்கனால நம்ம இன்டீரியர் காமிக்கல. ஃபோட்டோஸ் மற்ற டீட்டெயில்ஸ் வேணும்னு அப்படின்னா விஜயனோட நம்பர் கொடுக்குறேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
ஆமாம், இது ரெனால்ட் பல்ஸு ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ஃபுல் ஆப்ஷன் வண்டி, புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும்.
அடுத்து இந்த பக்கம் பார்க்குற வண்டினா ரெனால்டு பல்ஸு. ஓகே,
உங்களுக்கு நாலு டயர் பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது.
டீசலாக பெட்ரோலாண்ணா? அது Diesel variant.
Diesel vehicle. ஆமாம், மைலேஜ் டுவெண்ட்டி ஃபோர் தாராளமாக கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே, மைலேஜ் நல்லா கிடைக்கும். முக்கியமாக சூப்பர்.
நம்ம கண்டிப்பாக சொல்லிடலாம்.
நம்ம பட்ஜெட் என்ன சொல்கிறோம்?
இது வந்து நம்ம two lakhs eighty thousand quote பண்ணுறோம்.
ஓகே, அதில் நெகோசியேட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், பார்த்து நெகோசியபிளாக பண்ணி கொடுக்குறோம்.
அடுத்து இந்த பக்கம் வர பார்க்குற வண்டி
இது வந்து மாருதி செலிரியோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
செலரியோ ஓகே. ம்
நம்ம four lakhs forty thousand quote பண்ணுறோம். பாருங்கள், நம்ம பார்த்து நெகோசியபிள் பண்ணி கொடுத்துருவோம்.
அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நெகோஷியபிள் இருக்குது.
கண்டிப்பாக நெகோசியபிள் பண்ணி கொடுத்துருவோம்.
அடுத்து எயிட் ஹண்ட்ரட் இருக்குது.
இது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் மாருதி எயிட் ஹண்ட்ரட்.
வண்டியை பார்த்தா ஆல்டோவுக்கு ஈக்குவலாக இருக்குது, அந்த மாதிரி இருக்குது.
அல்டோவெல்லாம் தூக்கி சாப்பிட்ரும் இந்த வண்டி. ஃபுல் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கோட உங்களுக்கு பம்பர், லைட்டு, கொடி போஸ்ட்டு எல்லா full extra fitting, A C working condition, நாலு tyre new, ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன், நாலு டயருமே பிராண்ட் நியூ கண்டிஷனில் தான் இருக்குது.
ஏசிலாம் ஒர்க்கிங் தான். ஓகேண்ணா.
One lakh sixty thousand quote பண்ணுறோம். பாருங்கள், நாம நெகோசியபிள் பண்ணி கொடுத்துருவோம்.
அதில் என்ன இப்போ நம்ம சொல்லியிருக்கோம்ல, ஒரு ப்ரைஸ் சொல்கிறோம்ல, இதெல்லாம் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தெரியுது அப்படின்னா நம்ம எப்படி கம்மி பண்ணி இங்கே நேரில் வரும்போது கஸ்டமர் வந்தால் எந்த அளவுக்கு நம்மளால பண்ணி கொடுக்க முடியும்?
ஆமாம், கண்டிப்பாக முடிஞ்ச அளவுக்கு வர்ற கஸ்டமரை பொறுத்து நம்ம ரொம்ப நெகோசியபிள் பண்ணி கொடுத்துருவோம்.
இப்போ அந்த வண்டியில் அந்த ஹோண்டா அக்கார்ட் நம்ம சொல்லியிருந்தோம், அதெல்லாம் வந்து கஸ்டமர் வண்டி தான், டேரெக்டாக பேசியே வாங்கி கொடுத்துடலாம்ல.
கடெல்லாம் நம்ம ஸ்ட்ரைட்டாக ஆர்சி ஓனர் டேரெக்டாக கஸ்டமரும் கஸ்டமர் மீட் பண்ணி பேசியே நம்ம வாங்கி கொடுத்துருவோம். உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கும்.
சூப்பர்ண்ணா. அடுத்து சாண்ட்ரோண்ணா,
இது சாண்ட்ரோ உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடலு.
ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல், நல்லா குவாலிட்டியாக இருக்குண்ணா.
ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடல். இது original paint, original glass, ரீப்ளேஸ்மெண்ட்டே ஆகாத வண்டி.
super.
எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்கும். நாலு டயர் நியூ கண்டிஷனில் இருக்குது. A C, power steering, power window, central lock எல்லாமே ஒர்க்கிங் கண்டிஷன் தான். ரெண்டாயிரத்தி ரெண்டு இவ்வளோ குவாலிட்டியாக நீங்கள் எந்த ஊர்லேயும் பார்த்துருக்க மாட்டீங்க. ரெண்டே ஓனர் தான், மதுரை நம்பர்.
இதுக்கு எவ்வளோண்ணா சொல்கிறோம் rate?
One lakhs eighty thousand மட்டும் தான் நம்ம கோட் பண்ணுறோம்.
ஸோ அதுலும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக இதில் நெகோஷியபிள் இருக்கா?
எதுவுமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நீங்கள் வாங்க, கண்டிப்பாக நம்ம நெகோசியபிள் பண்ணி கொடுப்போம்.
பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஆமாம்,
அடுத்துண்ணா, அடுத்து இந்த பக்கம் ஒரு சாண்ட்ரோ இருக்குது, சில்வர் கலர்
சில்வர் கலர். இது வந்து சாண்ட்ரோ சிங்கு.
ஜிங்கு
ஆமாம், ரெண்டாயிரத்தி பத்து மாடல் உங்களுக்கு,
டூ தௌசண்ட் டென்னு. ஓகேண்ணா.
டூ தௌசண்ட் டென்னு. இது உங்களுக்கு A C, power steering, power window எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனு. நம்ம இதை வந்து ஒன் ஃபிஃப்டி கோட் பண்ணுறோம். பாருங்கள், நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஒன் ஃபிஃப்டி கோட் பண்ணுறோம், அதுலேயே நெகோஷியபிள் கட்டாயம் இருக்குது.
இதுலேயுமே டயர் எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா. அடுத்து பார்க்குற வண்டினா ஃபிகோ, டீசலாக பெட்ரோலாண்ணா?
இது ஃபோர்டு ஃபிகோ diesel vehicle, full option வண்டி வந்துடும் உங்களுக்கு.
அது diesel.
Alloy wheel, back wiper எல்லாமே வந்துடும்.
okay, எல்லாமே வந்துடும்.
ஏசி எல்லாம் ஒர்க்கிங் கண்டிஷனு.
மைலேஜுமே டுவெண்ட்டி த்ரீ பக்கம் கிடைக்கும்,
மைலேஜ் டுவெண்ட்டி த்ரீக்கு மேலேயே உங்களுக்கு கிடைக்கும்.
மேலேயே கிடைக்கும்.
நம்ம சொல்கிறது வந்து பார்த்தீங்கன்னா டூ தேர்ட்டி ஃபைவ் சொல்கிறோம்.
டூ தேர்ட்டி ஃபைவ், அதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை கண்டிப்பாக.
ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது, கண்டிப்பாக நாங்கள் நெகோசியபிள் பண்ணி கொடுத்துருவாங்க.
அடுத்து பார்க்குற வண்டினா
அப்புறம் ஐ டுவெண்ட்டி பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது.
ஐ டுவெண்ட்டி,
டீசல் வெஹிக்கிள், ஒரே ஓனர், ஒரே ஓனர், மேக்னா வேரியன்ட், ஒரே ஓனரு.
ஒரே ஓனர், மேக்னா வேரியண்ட்டு,
ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். Company service record, ரீ Company service record, ரீப்ளேஸ்மெண்ட்டே ஆகாத வண்டி, ஒரிஜினல் பெயிண்ட்டு.
கம்பெனி சர்வீஸாக ஃபுல்லாகவே. okay. ம் ரேட்னா
ஆமாம், இது நம்ம அஞ்சு ஐம்பது சொல்கிறோம். ஃபைவ் ஃபிஃப்டி நெகோசியபிள் பண்ணி கொடுத்துடலாம் கண்டிப்பாக.
அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸா, அதுலேயே நெகோஷியபிள் இருக்கா?
ஃபைவ் லேக்ஸ் லோனே பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு.
லோனே ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் கிடைக்கும்.
நாலு டயர் நியூ கண்டிஷனு, ரெண்டு ஸ்பேர் கீ எல்லாமே ப்ராப்பராக இருக்குது இந்த வெஹிக்கிளுக்கு.
சூப்பர்ண்ணா.
இது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் டாட்டா போல்டு.
போல்ட்டு
ஆமாம், இது உங்களுக்கு மைலேஜ் டுவெண்ட்டி ஃபோர் தாராளமாக கிடைக்கும். இதில் இன்சூரன்ஸு, டயரு, பேட்ரி எல்லாமே நியூ கண்டிஷனில் தான் இருக்குது. Two lakhs ninety thousand quote பண்ணுறோம். பாருங்கள், இதுலேயும் நெகோசியபிள் பண்ணி கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
கண்டிப்பாக கொடுத்துடலாம். அடுத்து இந்த சைடில் உள்ள இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க.
இல்லை வாங்க, நம்மகிட்ட
எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பைக்ஸ். இந்த சைடில் நிப்பாட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே அப்படியே லைட்டாக லைட்டாக ஓவரால் வியூ, இது என்ன பட்ஜெட்ல இருந்து என்ன பட்ஜெட் வரைக்கும் இருக்குன்னு சொல்லுங்கண்ணா.
எல்லாமே நம்மகிட்ட ஸ்போர்ட்ஸ் பைக்கில் இருந்து, அதாவது நாலாயிரம் ரூபாலேருந்து ஃபோர் தௌசண்ட்லேருந்து உங்களுக்கு ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் நம்மக்கிட்ட பைக்ஸ் இருக்குது.
அப்படியே உள்ள காமிங்க எவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்குன்னு. ஒரே இடத்துல இவ்வளோ கலெக்ஷன்ஸ் பார்க்கணும்னா இங்கே வந்து பார்த்துக்கலாம். என்ன டைப்பாக வண்டி வேணும்னாலும் பார்த்துக்கலாம் ஒரே இடத்துல.
என்ன டைப்னாலும் நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுக்கு ஃபுல்லாக எல்லாமே ப்ராப்பராக நாங்கள் சர்வீஸ் பண்ணி வச்சுருப்போம். பழைய வண்டி நீங்கள் எந்த ஸ்டோரூமில் பார்த்தீங்கன்னாலும் இவ்வளோ குவாலிட்டியாக உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது.
சூப்பர் சூப்பர். வண்டி உள்ள இன்டீரியர் உள்ள நின்னாலுமே அப்படியே தொடச்சி பளபளனே விட்டுருக்கீங்க.
எல்லாமே ஆமாம், எல்லாமே சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்கும். மேக்ஸிமம் நாங்கள் கோயில்பட்டியில் இருக்கிறதுனால கோயில்பட்டி வெஹிக்கிள் தான் எங்கள்கிட்ட அதிகமாக இருக்கும்.
மேக்ஸிமம் கோயில்பட்டி வெஹிக்கிள் தான்.
கோயில்பட்டி வெஹிக்கிள், வெளியூர் வண்டி
இந்த பைக்குக்கு எல்லாமே ஃபைனான்ஸ் எப்படின்னா, இப்போ லோக்கல்ல இருந்து ஒரு கஸ்டமர் வராருன்னா ஃபைனான்ஸ் எப்படின்னா பண்ணி கொடுக்குறீங்க?
லோக்கல்ல இருந்து உங்களுக்கு எல்லாமே நம்மளே ஃபைனான்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துருவோம். வெளியூர்னாலும் நம்ம ஃபுல் சப்போர்ட் பண்ணி உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவோம்.
உமன்ஸ்க்கு ஏற்ற வெஹிக்கிள் எல்லாமே வந்துருக்கு,
லேடிஸ் வண்டி இது போக நம்ம இன்னொரு குடோன் தனியாக வச்சுருக்கோம்.
தனியாகவே இருக்குது.
அதில் ஒரு முப்பது வெஹிக்கிள் வச்சுருக்கோம். அது ஃபுல்லாக ரெடி பண்ணி தான் இதில் நம்ம நிப்பாட்டுறோம்.
சூப்பர்.
இதில் எல்லாமே சிங்கிள் ஓனரு.
ஓகே ஓகே,
வண்டிலாம் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் கூட அப்படி இருக்காது, அவ்வளோ கண்டிஷனாக இருக்கும்.
குவாலிட்டியாக இருக்கும்.
டயர் பாயிண்ட்லேருந்து இன்ஜின் ஆயிலேருந்து எல்லாம் செக் பண்ணியே நம்ம கொடுத்துருவோம். இந்த ஹீரோ ஸ்ப்ளெண்டர் ப்ளஸ் வெஹிக்கிள்லாம் உங்களுக்கு வெறும் ரெண்டே மாதம் ஆன வண்டி, ஆயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் ஓடி இருக்கும். கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு தான். ரெடி கேஷாக எடுத்த வண்டி. புது வண்டியில் போய் இந்த கலர் எடுத்தாலும் உடனே கிடைக்காது உங்களுக்கு.
<laughs> கண்டிப்பா.
பாருங்கள், உங்களுக்கு உண்மையிலேயே நம்ம நெகோசியபிள் பண்ணி கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
ஆனால் புல்லட் இந்த மாதிரி மற்ற வண்டிகள் எல்லாமே
புல்லட்டு, ஸ்போர்ட்ஸ் பைக் எல்லாமே நம்மகிட்ட மேலே இருக்குது. வாங்க மேலே போய்.
வாங்க மேலே போய் பார்க்கலாம்.
ஸ்போர்ட்ஸ் பைக் நம்மகிட்ட இவ்வளோ கலெக்ஷன் இருக்குது. இது போக இன்னும் நம்மகிட்ட குடோனில் நிறையா இருக்குது. எல்லாமே லோக்கல் நம்பரு, எந்த ஒரு ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி, ஒரு சிங்கிள் ஸ்க்ராட்ச் கூட எந்த வெஹிக்கிள்லையுமே நம்மக்கிட்ட இருக்காது.
ஓகே, இந்த ஸ்போர்ட்ஸ் பைக் எல்லாமே அப்படியே லுக்கு சும்மா வேற மாதிரி தான் இங்கே வந்து நிப்பாட்டுருக்கீங்க.
எல்லாமே ஆமாம், எல்லாமே செலக்ட் பண்ணி தான் நம்ம வண்டி எடுப்போம். எல்லா வண்டியும் குண்டக்க மண்டக்கெல்லாம் எடுக்க மாட்டோம்.
சூப்பர்.
ஓட்டி பார்த்து ஃபுல்லாக செலக்ட் பண்ணி தான் எடுப்போம். இதுலேயுமே போலீஸ் ஃபைன்லாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாம் கிளியர் பண்ணியே உங்களுக்கு கொடுத்துருவோம்.
கிளியர் பண்ணியே கொடுத்துருவோம். டாக்குமெண்ட் பொறுத்தளவுக்கு பாபு மோட்டார்ஸில் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
எல்லாமே கிளியராக இருக்கும். எந்த வண்டி எடுத்தாலும் வெஹிக்கிள் டாக்குமெண்ட் உங்களுக்கு உடனே கொடுத்துருவோம். இது டியூக் டூ ஹண்ட்ரட் இருக்குது. இது டியூக்கில் one twenty five C C bullet.
Price range மற்ற டீட்டெயில்ஸ் எதுவும் வேணும்னா நான் விஜயனோட நம்பர் உங்களுக்கு தர்றேன், நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. இண்டிவிஜுவலாக ஃபோட்டோஸ் எல்லாமே கேட்டால் கூட சென்ட் பண்ணலாம்ல.
எது வேணுமோ நீங்கள் கேளுங்க, நம்ம என்னன்னாலும் உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, அடுத்து இந்த லைனப்பில் என்னென்ன வண்டிலாம் நான் இன்னைக்கு?
இதுலேயே உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ் பைக் இந்த வெஹிக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் ஒன் மந்த் தான் ஆகுது.
ஓ,
ஒன் மந்த் ஆகுது, வெறும் தௌசண்ட் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ரெடி கேஷாக எடுத்த வண்டி. புது வண்டி ஸ்டோரூமில் இந்த ஆன் ரோடு ப்ரைஸ் விசாரிங்க, அதுலேருந்து உங்களுக்கு நாற்பதாயிரரூவா குறைச்சி கொடுத்துடலாம். அந்த வண்டி நாற்பதாயிரரூவா, ஒன் மந்த்து தௌசண்ட் கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
நாற்பதாயிரம் ரூபா. சூப்பர்ண்ணா.
முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரம் வாங்க, பண்ணி கொடுத்துருவோம் உங்களுக்கு.
அடுத்து அந்த பக்கம் நிற்கிறேண்ணா ஆர்ஆர் த்ரீ டென்.
இதெல்லாம் நீங்கள் ஸ்டோரூமில் போய் ஸ்டோரூமில் போய் கேட்டால் கூட புக்கிங் பண்ணி தான் அந்த வண்டியெல்லாம் எடுக்கணும்.
கண்டிப்பா
அப்பாச்சி ஆர்ஆர் த்ரீ டென் எங்கள் ஊர் கோயில்பட்டி நம்பர் வண்டி, சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது.
சிங்கிள் ஓனர்.
இதில் ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி, உங்களுக்கு ஸ்க்ராச்சஸ், டென்ட்டு எதுவுமே இருக்காது உங்களுக்கு. பாருங்கள், முடிஞ்ச அளவுக்கு நம்ம நெகோசியபிள் பண்ணி கண்டிப்பாக கொடுத்துருவோம்.
புல்லட் என்ன ரேஞ்சில் இருந்து நான் இருக்கு? கிளாசிக் த்ரீ ஃபிஃப்டிலாம்.
புல்லட்டு நம்மக்கிட்ட கிளாசிக் ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாலேருந்து இருக்குது இப்போதைக்கு.
ஓகே ஓகே,
இது போக நம்மகிட்ட கிளாசிக்கு புல்லட் ஐட்டங்கள் எப்பவுமே ஒரு பத்து வண்டி இருந்துக்கிட்டே இருக்கும்.
புல்லட்டுமே இருக்கு
தண்டர் பேர்டு, ஹண்டர் எல்லா வெஹிக்கிளும் இருக்குது.
மேக்ஸிமம்.
பொங்கல்ன்றதுனால எல்லாமே போயிருச்சு. இப்போதைக்கு இருந்த ஸ்டாக் மட்டும் நம்ம எடுத்து போடுறோம். கண்டிப்பாக அடுத்து நம்ம நிறையா எடுத்து பண்ணி கொடுக்குறோம்.
இப்போ இதில் ஏதாச்சும் வேற ஏதாச்சும் கலர் ஆப்ஷன் கேட்டால் கூட நீங்கள் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம், ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
உடனே ரெடி பண்ணி கொடுத்துருவோம் நம்ம புல்லட்டு.
பைக்கை பொறுத்த அளவுக்கு நீங்க கிங் தான் கண்டிப்பா.
ஆமாம், கோயில்பட்டியில் பைக் நம்மகிட்ட தான் இருக்கிறதுலே அதிகமாக இருக்கும்.
சூப்பர்.
புல்லட் இவ்வளோ வண்டி வச்சுருக்க நம்மகிட்ட மட்டும் தான் இருக்கும். நீங்கள் அடுத்த வாரம் நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புல்லட் இதை விட அதிகமாக நம்ம காமிச்சிருவோம்.
நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு வந்து ஃபுல்லாக வந்து கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். இன்னைக்கு டைமிங் இல்லை, டைமிங் கரெக்டாக ஈவினிங் டைம் ஆயிருச்சு.
ஆமாம், ஏன்னா இப்போ தான் வந்தாங்க.
முடிஞ்ச ரொம்ப ச ரொம்ப சப்போர்ட் பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப நன்றி.
ஓகே,
கண்டிப்பாக எங்கள் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் கண்டிப்பாக வருவாங்க.
சரி,
வந்தால் எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக நீங்கள் காரை பொறுத்த அளவுக்கு கஸ்டமர்கிட்ட பேசி எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுங்க.
பண்ணி கொடுக்கணுமோ பண்ணி கொடுக்கணும்.
இந்த வண்டி எல்லாமே உங்களோட வெஹிக்கிள்ஸ் தான். ஸோ அதனால கம்மி பண்ணி நீங்கள் கொடுக்குறீங்க, சரிங்களா?
எல்லாமே இருக்குது. ரைட்டு, ஓகே. எது வேணுமோ பாருங்கள். நம்ம முடிஞ்ச அளவுக்கு அண்ணா சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லிட்டாலே நம்ம அதுக்கு தனியாக ஒரு பெனிஃபிட் மாதிரி பண்ணி கொடுத்துருவோம்.
ஸோ வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க.
அவ்வளோதான்.
எங்களுடைய கான்டாக்ட் நம்பரும் உங்களுக்கு வந்து ஸ்க்ரீன்லேயே கொடுத்துருக்கேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நேரில் வாங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ் தெரியும்னா நம்ம சேனலை மறக்காம வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி.